அரக்கோணம் தொகுதியில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் மையம் உருவாக்கப்படும் என பாமக வேட்பாளர் பாலு தெரிவித்துள்ளார். அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு சித்தேரி, நாகவேடு, சயனபுரம், பள்ளூர், கணபதிபுரம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் கூட்டணி கட்சியினருடன் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சித்தேரி வந்த வேட்பாளர் பாலுவுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் சட்ட விழிப்புணர்வு மையம் அமைக்கப்படும் என்றார். மேலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் சென்டர் உருவாக்கப்படும் என்று கூறிய அவர், சித்தேரியில் விளையாட்டு திடல் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மக்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதால் வெற்றிக்கான அறிகுறி என் கண்முன்னே தெரிகிறது என்றும் அரக்கோணம் வேட்பாளர் பாலு கூறினார்.
சட்ட விழிப்புணர்வு பெறுவதற்காக சட்ட விழிப்புணர்வு மையத்தையும் இந்த பகுதியில் உருவாக்குவேன். ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் சென்டர், நிறைய பேர் நிறைய படித்துவிட்டு திறமையானவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதனால் அதற்காக ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் சென்டர் ஒன்று ஒரு நல்ல தரமான ஒரு தரம் இதை உருவாக்குவேன். அதற்கடுத்து இந்த பகுதியில் விளையாட்டை ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள் நல்ல விளையாட்டு திடல், ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த விளையாட்டு திடல் இங்கே அமைப்பதற்கான நடவடிக்கைகளையும் நான் மேற்கொள்வேன். அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரையில் மிகவும் எழுச்சியாக என்னை வரவேற்கக்கூடியதை பார்க்கின்ற பொழுது இப்பொழுதே எனக்கு வெற்றிக்கான அந்த அறிகுறி என்பது என் கண் முன்னால் நன்ற நன்றாக.